ஃப்ரெண்ட்ஸ், நாம் முருங்கைக்கீரை போட்டு செய்ததால் இந்த சப்பாத்தி சாஃப்டாக இருப்பதோடு மிக டேஸ்டியாகவும் இருக்கும். நாம் 1 கப் கோதுமை மாவு, சிறிது உப்பு சேர்த்து விடலாம். இதனுடன் நாம் வெங்காயம் முருங்கைக்கீரையை வதக்கி சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் காயவும் 1 ஸ்பூன் ஜீரகம் போடலாம். ஜீரகம் பொரியவும் நாம் நறுக்கிய வெங்காயத்தை சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் பூண்டை இப்படி நறுக்கி எடுத்து விடலாம். நாம் வெங்காயம் பூண்டை சேர்த்து விடலாம். நாம் இதனுடன் 1 ஸ்பூன் தூள் உப்பு சேர்த்து விடலாம். நாம் வெங்காயம் முருங்கைக்கீரைக்கு தேவையான உப்பை சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் கோதுமை மாவில் உப்பு சேர்த்ததால் இந்த அளவு உப்பே போதுமானது. இதனுடன் நாம் அரை ஸ்பூன் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து விடலாம். நாம் குழம்பு மிளகாய் பொடி சேர்த்து நன்றாக வதக்க வேண்டும். நாம் பச்சை மிளகாய் சேர்த்தால் சப்பாத்தி சாப்பிடும்போது வாயில் தட்டுப்படுவதால் இதற்கு மசால் பொடி போட்டாலே டேஸ்டியாக இருக்கும். நாம் மிதமான தீயில் வைத்து வதக்க வேண்டும். நாம் வெங்காயம் வதங்கியவுடன் ஒரு கைப்பிடி அளவு முருங்கைக்கீரையை நன்றாக கழுவி சேர்த்து விடலாம். நாம் முருங்கைக்கீரையை கழுவிய பின்பு பொடியாக நறுக்கி சேர்த்து விடலாம். இந்த அளவு நறுக்கினால் போதுமானது. நாம் சிறிய இலை என்றால் அப்படியே போட்டு விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முருங்கை இலை 1 நிமிடம் வதங்கினாலே போதுமானது. நாம் ஆறவும் சப்பாத்தி மாவுடன் சேர்த்து பிசைந்து விடலாம். இந்த முருங்கைக்கீரை சப்பாத்தி மிக டேஸ்டியாக இருப்பதோடு ஹெல்த்தியாகவும் இருக்கும். இந்த அளவு வதங்கவும் நாம் அடுப்பை சுவிட்ச் ஆஃப் செய்து விடலாம். வெங்காயம் கீரை நன்றாக ஆறவும் சப்பாத்தி மாவுடன் சேர்த்து விடலாம். நாம் கோதுமை மாவுடன் முருங்கைக்கீரையை சேர்த்து பிசைந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதனுடன் சிறிதளவு ஓமத்தை நாம் கசக்கி சேர்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு ஓமத்தை கசக்கி சேர்த்து விடலாம். நாம் சிறிது தண்ணீர் சேர்த்து சப்பாத்தி மாவு பதம் பிசைந்து விடலாம். இப்படி நன்றாக மிக்ஸ் செய்து தேவைப்பட்டால் தண்ணீர் தெளித்து நாம் பிசைந்து விடலாம். நாம் விருப்பப்பட்டால் இதனுடன் 1 ஸ்பூன் நெய் சேர்த்து பிசைந்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், முருங்கைக்கீரை stuffed மாவு ரெடியாகிவிட்டது. இப்பொழுது நாம் வேறு பாத்திரத்தில் மாற்றி விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் மாவுடன் அரை ஸ்பூன் எண்ணெய் சேர்த்து மேலே தடவி விட வேண்டும். நாம் அரை மணி நேரம் இப்படியே ஊற விட வேண்டும். நாம் மூடி வைத்து அரை மணி நேரம் சென்ற பின் சப்பாத்தி சுடலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், சப்பாத்தி மாவு நன்றாக ஊறி வந்துவிட்டது. இப்பொழுது நாம் சிறிய உருண்டைகளாக போட்டு சப்பாத்தி தேய்த்து விடலாம். நாம் இப்படி உருண்டைகள் போட்டு மாவு தொட்டு தேய்த்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்படி மாவு தூவி தூவி தேய்த்தோம் என்றால் நன்றாக மெலிதாக தேய்க்க வரும். தோசை தவா நன்றாக காயவும் நாம் சப்பாத்தியை போட்டு விடலாம். நாம் ஹை ஃப்ளேமிலே வைத்து வேக வைக்க வேண்டும். நாம் நன்றாக வெந்து திருப்பி போடவும் எண்ணெய் ஊற்றி விடலாம். நாம் திருப்பி போட்டு எண்ணெய் ஊற்றி விடலாம். எண்ணெய் ஊற்றிய பின் நாம் நன்றாக திருப்பி போட்டு வேக வைக்க வேண்டும். இரண்டு பக்கமும் பொன்னிறமாக வரவும் நாம் எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நாம் முருங்கைக்கீரை போட்டு செய்ததால் இந்த சப்பாத்தி சாஃப்டாக இருப்பதோடு மிக டேஸ்டியாகவும் இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த அளவு வெந்து வரவும் நாம் எடுத்து விடலாம். நாம் இதே போல் அனைத்து சப்பாத்தியும் சுட்டு எடுத்து விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த டேஸ்டியான முருங்கைக்கீரை stuffed சப்பாத்தி மிக சாஃப்டாக இருப்பதோடு குழந்தைகளுக்கு மிக பிடித்த மாதிரியும் இருக்கும். இதற்கு சைட் டிஷ்ஷாக புதினா சட்னி, தயிர் வைத்து சாப்பிட்டாலே அருமையாக இருக்கும். இதனுடன் பூண்டு ஊறுகாய் வைத்து சாப்பிட்டாலும் மிக டேஸ்டியாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆரோக்கியமான முருங்கைக்கீரை stuffed சப்பாத்தி செய்து பார்த்து எப்படி இருக்கிறது என்று கூறுங்கள். Thank you friends.